உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகசீட நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் திருவாதிரை நட்சத்திரத்துல அதோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதேசி திதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் துவாதசி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதேசி. மகாவிஷ்ணுவினுடைய திருவுருவப்படம் அவர் அவர் பாம்பனையின் மீது ஆதிசேஷன் மீது படுத்திருக்கும் காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரங்களை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க விஷ்ணு ஆலயங்கள்ல துளசி, உலர் திராட்சை, மலர்கள், பழங்கள் சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை செய்கிறது. மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் மிருகசீரிடம் திருவாதிரைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பூனை பூனை ஐயோ பூனை குறுக்க போகுதுன்னு சொல்ல, கடுகம் பூனை கடுகடுன்னு இந்த காலையில எப்பவுமே ஒரு சிரிச்சு பேசுற முகத்தை பார்த்துட்டு நம்ம நாள ஆரம்பிச்சோம்னா நல்லா இருக்கும். மேஷராசி நேர்களே இன்னைக்குன்னு பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கிற பூனை கடுகம் பூனையா மாறிடும். ஆபீஸ்ல கடுகம் பூனையா இருக்கும். போற வழி வர வழியிலெல்லாம் கடிச்சே பேசுவாங்க, கத்தியே சொல்லுவாங்க, நம்மளை டைரக்ஷன் பண்ணுவாங்க. நம்ம பத்து பேத்துக்கு டைரக்ஷன் கொடுக்குற ஆளு நம்மளை டைரக்ஷன் கொடுத்தா ஏத்துப்போமா? ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். கொஞ்சம் தவிப்பு, ஒரு என்ன நம்மளை எப்படி பேசிவிட்டாங்க, நம்மளை எப்படி சொல்லிவிட்டாங்க, நம்மளை திட்டிவிட்டாங்க அப்படின்னு இந்த திட்டிட்டாங்க திட்டிட்டாங்க அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும்.
திட்டுறதை கூட சிரிச்சுக்கிட்டே சொல்ற ஜோசியர் நீங்களா தான் இருக்கும் கார்த்திக் சார்னு சொல்லலாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். கலைநயம் சார்ந்த தருணங்கள், நம்ம மனசுக்கு பிடிச்ச பாட்டு, நமக்கு நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு ஒரு காட்சி, அது திருப்பி திருப்பி பேசுறதுலையோ, இந்த flashback flashback rewind rewind, அதாங்க மலரும் நினைவுகள் அப்படிங்கிறதெல்லாம் மனதிற்கு சந்தோஷம் தரும். என்ன ஒரு பழைய பாடல், என்ன ஒரு பழைய திரைப்படம், இன்னைக்கு அந்த மாதிரிலாம் வருமா அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். இந்த அந்த காலத்துல அப்படின்னு, அந்த காலத்துல அப்படிங்கிறது அந்த காலம்தான் அப்படின்னு சந்தோஷப்படுவதற்கான தருணம். காலங்களில் அவள் வசந்தம் அப்படின்னு இந்த வசந்தம் வீச வேண்டிய ஒரு திருநாள். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் மனதிற்கு மகிழ்ச்சி. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்த நம்பிக்கைனா நம்பிக்கை, அப்படி ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் பெரிய அளவுக்கு இருக்கும். அடிச்சு துவம்சம் செய்வீங்க. எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ஒரு தருணம். சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்கிறார். உங்க ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் எல்லாத்தையும் கொட்டி தீத்துருவார் அப்படிங்கிறது தான். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோன்னு தான் பாட்டு பாடணும். வெண்ணிலவே வெண்ணிலவே, வெண்மை நிறம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருள். அப்ப ரின் சுப்ரீங்கிற அளவுக்கு உங்க வஸ்திரம் பெரிய அளவுக்கு இருக்கும். அஹ் உங்களோட வஸ்திரத்தை பார்த்து ஆகா ஓகோன்னு சொல்லாதவர்கள் இன்னைக்கு இருக்க மாட்டாங்க. டார்க் கலர், ஸ்பிளாஷி கலர், இந்த சாயம் போன கலர்லாம் வேணாம் சார், நமக்கு நல்ல ரிச்சா கலர் கொடுங்க அப்படின்னு. ஏன் கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்ப என்ன கலரு அப்படின்னு இந்த டார்க் கலர் அப்படிங்கிறத கடந்து வர தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, மங்களகரமான நிகழ்வுகள், காரியங்கள், நல்ல பேச்சுவார்த்தைகள், சுபத்துவமான செய்திகள், அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட், ஒரு பெரிய கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்கள் அப்படின்னா have a safe journey, meetings and partings are the way of life. பிரிவு உபச்சார விடை, டாடா பை சொல்லி அனுப்புறது, ஒருவருக்கு ஒருவர் அரவணைத்துக் கொள்வது, கைகள் கோர்த்து கொள்வது, இணைந்த கைகள் அப்படின்னு சேர்ந்து போலாமா, சேர்ந்து பண்ணலாமா, நம்ம பாரத்தை கொஞ்சம் யார்கிட்டயாவது கேட்கலாமா, யார்கிட்டயாவது சொல்லலாமா அப்படின்னு இப்படி நம்ம பாரத்தை அடுத்தவர்கள்ட்ட கொடுத்து வேடிக்கை பார்க்க வேண்டிய தருணங்கள். டிப்டாப்பா நீட்டா இருக்கிற ஆள் தான். ஆனா இன்னி கொஞ்சம் பாருங்க, லேசா கசங்கி இருக்கும். அடடா இந்த இடத்துல அழுக்கு பட்டுருச்சே, இந்த இடத்துல காஃபி கரை பட்டுருச்சே, லேசா காஃபி ஆத்தும் போது லைட்டா தளிச்சிருச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள். சந்திரன் உங்க முதுகுக்கு பின்னாடி மறைஞ்சுதான் நிக்கிறாரு. அப்ப முதுகு வலி, பேக் பெயின், புறம் பேசுறது, பின்னாடி நிறைய விஷயம் நடக்குது சார், அது முன்னாடி தெரிய மாட்டேங்குது. நாங்க என்ன சைடு மிரரா வச்சு பார்க்க முடியும், கார்லயோ வண்டியிலயோ பார்க்குற மாதிரி இந்த சைடு மிரர்ல எட்டி பார்க்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க விமர்சனங்கள் விமர்சனங்கள், கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிகள் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். அடதெல்லாம் காதுல வாங்கி போட்டுக்காதீங்க, அடுத்த காரியத்தை பாருங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அட ஆதாயம்னா ஆதாயம், தன ஆதாயம், தாயம் ஒண்ணு. அப்ப ஃபர்ஸ்ட் அப்படி இன்னைக்கு கியூவே இருக்காது, நீங்க தான் விஐபி என்ட்ரி, நீங்க தான் சீஃப் கெஸ்ட்டுங்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாத்துங்களேன். அதாங்க இந்த போயம் போயம், ஐயோ தமிழ் போயமா இங்கிலீஷ் போயமான்னு கேட்காதீங்க. தமிழ்ல இருந்தா செய்யுள், இங்கிலீஷ்ல இருந்தா போயம். அப்ப பாட்டுடை தலைவனும் நீங்க தான், பாட்டுடை தலைவியும் நீங்க தான். உங்களை பின்பாட்டு பாட வேண்டிய தருணங்கள். யாரும் நிப்பாட்டுன்னு சொல்ல மாட்டாங்க.
அப்படி பைபாஸ் என்ட்ரி ஸ்ட்ரைட்டா இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். உங்க வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும், பெரிய அளவுக்கு பேசுவாங்க. ஒன்னே ஒண்ணு, எனக்கு மட்டும்தான் நான் தான் நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா ஓவர் கான்ஃபிடென்ஸுக்கு விடை கிடையாது ஜோதிடத்துல. அதே மாதிரி கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்த்துட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயமாகும். இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு அந்த மாதிரி இருக்கு. அதுக்காக don't take things for granted. இன்னைக்கு ஈஸி என்ட்ரி, ஈஸி கோயிங், செக்லாம் பண்ண மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருக்கலாம். யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்கள்ட்ட மிகுந்த மதிப்பு மரியாதை. அவரை ஒருத்தரையாவது பார்த்து உங்களுக்கு விஷ் பண்ணும்போது இருக்கட்டும் அப்படின்னு கெத்தா இன்னைக்கு கெத்தா கொத்தா வர வேண்டிய தருணங்கள். ஒன்னே ஒண்ணு, கொஞ்சம் டவுன் டு எர்த் சிம்பிள் பர்சனாலிட்டியா இருந்திருங்க. இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு தான் அப்படி இருக்கு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயோ டென்ஷன் டென்ஷன் வரமாட்டேங்குதே, லேட்டாச்சே அப்படின்னு ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ற அளவுக்கு லாஸ்ட் மினிட் சப்மிஷன், ரீசார்ஜ் பண்றது, சார் இந்த ஒய்ஃபையை மறந்துட்டீங்க பாருங்க, அந்த இஎம்ஐயை மறந்துட்டீங்க, அந்த கார்டு பேமெண்ட்டை மறந்துட்டீங்க பாருங்க அப்படின்னு கொஞ்சம் லேசா எண்ணெய் வடியத்தான் செய்யும். சச்சோ இன்னைக்குன்னு பார்த்து பவுடர் போட மறந்துட்டேனே, பர்சனல் கேர் ஐட்டம்ஸ், சோப்பு தீந்து போச்சான், கரைஞ்சு போச்சான், பேஸ்ட்டு தீந்து போச்சான், அதுக்கு அழுத்தி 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 பிதுக்க வேண்டியதா இருக்கு சார். என்ன சார் இது சோப்பெல்லாம் பிதக்க பிதுக்க முடியுமா, பேஸ்டெல்லாம் பிதுக்க முடியுமா, அட ப்ரஷ் வேற காஞ்சி போயிரும்னா பாத்துக்கோங்களேன். அப்போ தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் சப்மிஷன் ஒரு பாரம் தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பூஜை புனஸ்காரத்திற்கான நேரங்கள் ஒதுக்க முடியாத தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நமக்கு வேற சனிக்கிழமைனா ஆஞ்சநேயரோட ஞாபகம் வந்துடும், அவரை பார்க்க முடியாம போகுதே என்ன பண்றது, ஸ்கிப் செய்யற மாதிரியே இருக்கே, back to back appointments, meeting, conferences, discussion, வேலை பின்னி பெடல் எடுத்துட்டாங்க சார், தண்ணி எடுத்துட்டாங்க சார் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கிடைக்கிற மரியாதை தாங்க, உங்க வார்த்தைக்கு கிடைக்கிற மரியாதை தான். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா இருக்கும். அதே மாதிரி பழைய கடன்கள் அடைக்கிறது, பழைய வரவு செலவெல்லாம் தெளிவா பண்றது, குடும்ப உறவுகளிடையே திருப்தியா இருக்கிறது, பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படின்னு நீங்க ரேஞ்சான ஆள் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இன்னைக்கு தெரியும். விஐபி கஸ்டமர் தான், விஐபி கெஸ்ட்டு தான், வேலை இல்லாத பட்டதாரின்னு நினச்சிக்காதீங்க, வேலை உள்ள பட்டதாரி தான், வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படிங்கிறது தான் அப்படி சொன்னேன். அதே மாதிரி ஒரே நபரை தெரிந்தவர்களை ஒரே இடத்துல நம்ம நட்பையோ சிநேகிதத்தையோ ஒண்ணுக்கு நாலு தடவை சந்திக்கிற தருணம் இன்னைக்கு வரும். சச் அ ஸ்மால் வேர்ல்டு இல்லை கார்த்திக் சார் அப்படின்னு சொல்ற தருணங்கள். இந்த உலகமே மிக சி சின்னதுதான். இந்த உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லாம் நடிகர்கள். அப்பப்ப சில சில ரோல்லாம் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதே நீங்க பெருசா நினைச்சுக்காதீங்க. ஒரு சின்ன ரோல் அப்படிங்கிறத எடுக்க வேண்டிய தருணம். நடிச்சுதான் அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு ஒரு நடிகர் நின்று மாறியாச்சு, பவுடர் பூசி பூசி கூச்சம் போச்சு. அட எதுக்கு கூச்சப்படணும், நல்ல காரியம் பண்றதுக்கு எல்லாம் பண்ணுங்க, பேசிக்கலாம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள், இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. உங்களை யார் விளையாட சொன்னது, உங்களை யார் ரிஸ்க் எடுக்க சொன்னது, இந்த ரிஸ்க் எடுக்கிறதா ரிஸ்க் சாப்பிடுன்னு இறங்கிடுறீங்க. அப்புறமேலு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் புதக்குன்னு உள்ள போகுதே அப்படின்னா எப்படி? மன தடுமாற்றம், பண தடுமாற்றம். சார் தேதியை ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் பத்து தேதி கூட வரல, பத்த மாட்டேங்குது அப்படின்னு.
கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய நிலை. ரொட்டேஷன் பண்றது, மாத்தி மாத்தி போடுறது, இதை எடுத்து அதை எடுக்கிறது, அதை வச்சு இதை எடுக்கிறது. இந்த கிரெடிட் கார்டுல மினிமம் டியூ மட்டும்தான் தள்ள முடியுது, மற்றதெல்லாம் போக மாட்டேங்குதே அப்படின்னு. இஎம்ஐயா ஸ்கீமா இல்லை என்ன, இதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, இதுக்கு வட்டி எவ்வளவு, யாருக்கிட்டையாவது நண்பர் ஒருத்தர்கிட்டையாவது இன்னைக்கு ஒரு உதவிக்கரம் கேட்க வேண்டிய தருணம், நீட்ட வேண்டிய தருணம். சந்திரனே உதவிக்கரம் நீட்டுறாரு, ஸ்தான பலம் இல்லை. அப்போ உங்களுக்கும் ஸ்தான பலம் இருக்காது. ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு, please help me, can you lend me borrow அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பாரோ சாரோ ஆகாது, ரொட்டேஷன் தானே. ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, போட்டுட்டு எடுக்கிறது, திருப்பி உருட்டுறது, இந்த இன்சூரன்ஸ்ல பணம் கட்டிட்டு எடுக்கிறது எல்லாம் அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், போல்டு. இன்னைக்கு நல்ல நிறைய நேரம் கதை அடிக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியட். கதை கதையாம் காரணமாம் அப்படின்னு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி நல்ல ஸ்பிளாஷியான வஸ்திரம், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள், டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். உங்களுடைய மிகச் சரியான முடிவுகளை இன்னைக்கு எடுக்கிறதுக்கான தருணம். ஆமா சார், என்ன பண்றதுனே தெரியல, கரெக்டா பார்த்து அடிச்சேன், ஹிட் ஆயிடுச்சு பாருங்க. இன்னைக்கு ஹிட்மேன்னா பாத்துக்கங்களேன், நீங்க தான் இன்னைக்கு ஹிட்மேனு, ஹிட் உமனு, அப்புறம் சொல்லிதானே ஆகணும். எல்லாருக்கும் முக்கியத்துவம் தர வேண்டிய தருணம். எல்லாருக்கிட்டையும் கவனமா கேட்கறது, குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், குழந்தைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, நல்ல அந்யூன்யங்கள். அதே மாதிரி குழந்தைகளோட உடல்நலத்திலையும் சரி, உங்களோட உடல்நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம். நல்ல மெடிசன்ஸ் எல்லாம் பக்காவா ரீப்ளேஸ் பண்ணி ஒரு அக்னாலேஜ்மெண்ட்டை வாங்குறதுக்கான அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்து விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, ஒரே குறையா கரையா இருந்துச்சு, குறையா இருக்கு அப்படின்னு கரையா குறையா அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்ற தருணங்கள். இயேசுதாசா கண்ணதாசனா அப்படின்னா எழுத்தா இல்ல பாட்டா அப்படிங்கிற இரு மனது. சார் என் மனம் மூஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு மூடு ஸ்விங் இருந்துகிட்டே இருக்கு சார், ஒரு வேரியன்ஸ் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். துவைத்த துணி காயாது, அயன் பண்ண வஸ்திரம் கிடைக்காது, டல்லடிக்கிற சொக்கா அப்படிங்கிறது இருக்கும், கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ற தருணங்கள். அதே மாதிரி புதுசு வாங்கலாமா வேணாமா, அந்த மூடு ஸ்விங் மூடு ஸ்விங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கு. சந்திரனுக்கே இன்னைக்கு அந்த மூடு ஸ்விங் இருக்கு. ஒரு நிலை இல்லாத தருணம். எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்து உங்க பலம் குறைந்தே காணப்படும். அப்ப விதை எடுத்து விடலாம்னா அவுத்து விடக்கூடாது. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணு கூட்டத்தோட கோவிந்தா போட்டு தப்பிச்சிங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. இந்த குரூப்ல டூப்பா இருந்து எஸ்கேப் ஆயிடுங்க. எஸ்கேபிசம் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ற ஒரு பலாபலன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, ஆஞ்சநேயரோட தரிசனம். அம்மா சார் இன்னைக்கு பேசிட்டாங்க சார், வரும்போதே பார்த்தேன் ஆஞ்சநேயர் கோயில்ல பூஜை நடந்தது. என்ன அர்த்தம்னா அவர் உங்களை கூப்பிடுறாருன்னு அர்த்தம். ஒரு அட்டண்டன்ஸை போடுங்க. ஹனுமன் சாலீசாங்கிற மந்திரம் காதுகளால் கேட்கிறதும், ஆஞ்சநேயரோட பெருமையை காதுகளால் கேட்கிறது. வாட்ஸ்அப்லேயே காலைல எந்திரிக்கும் போதே ஆஞ்சநேயர் மெசேஜ் தான் சார், சனிக்கிழமைனா அதுதான் அப்படின்னு சொல்ற தருணங்கள். உங்க வஸ்திரம் பாருங்க, நீல கலர்ல போட்டிருந்தீங்க அப்படின்னா சத்தியமா சொல்றேன், சனி பகவான் உங்க பக்கத்துலயே உட்காந்துருக்காருன்னு அர்த்தம். ஆஞ்சநேயர் உங்களை வாவான்னு கூப்பிடுறாருன்னு அர்த்தம்.
காம்ப்ரமைஸ் ஆகிக்கங்க. சண்டை சச்சரவுகள் வேண்டாம். எதிர்த்து மட்டும் பேசாம இருந்துட்டீங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயமாகும். நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, கியூல காத்திருக்கிறது, ஆலய தரிசனங்கள், பூஜை புனஸ்காரத்துக்கான விரயங்கள், கோவில்களுக்கான விரயங்கள், ரெண்டு தீபமாவது ஏத்தணுங்கிற ஆசை இன்னைக்கு மனசுல கும்பராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். நல்ல காரியம் தானே, தாராளமா செய்யலாம். விநியோகம் விநியோகம் விநியோகஸ்த உரிமை இன்னைக்கு உங்களுக்கு தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் காலதாமதமா எல்லா காரியங்களும் நடக்கும், அது நல்லதுக்கு தான். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம். ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு ஸ்பீடு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அந்த ஏபிடி பார்சல் சர்வீஸ், அந்த பார்சல் சர்வீஸ்ல இருக்கிறார்ல மலையை தூக்கிட்டு அவர் தாங்க. அப்படி ஸ்பீடா போக வேண்டிய தெரியும். ஆஞ்சநேயரை வேற எங்கேயும் பார்த்தது இல்லையான்னு கேட்காதீங்க, எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்களே மலை போல எல்லா காரியங்களையும் அசைக்கிறதும், தனியாலாம் நின்று ஜெயிக்கிறதும், யாரை நம்பி நான் கிடையாது அப்படின்னு தில்லா துணிச்சலா, தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, தனியாய் வந்தோம் இந்த உலகில் துணிவை தவிர வேறதை துணையாய் கொன்றோம். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தில் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் ஜோன் தான், முடியாது தான், ஆனாலும் அசைச்சே தீர்வேன் அப்படின்னு செய்ய வேண்டிய தருணம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், வெற்றியுடன் வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செய்கிறார். தாய், தாய் வழி உறவுகள், சொந்தங்கள், வித்தை, வாகனம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் தெளிவா இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கல்லுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.